சமூகத்துக்காக நீங்கள் ஆற்ற வேண்டும் என்ற உங்களை வாழ்த்திக் கொண்டு இன்னும் சொற்ப வேளையில் நாங்கள்
சரி, இந்த வேளையிலே மஸ்கெலியா சென்ட் ஜோசப் கல்லூரியினுடைய முதல்வர் அதிபர் பரமேஸ்வரன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். எங்கள் முன் தான் இருக்கிறார். சற்று முன்பு எண்ணெய் காப்பு சாத்து நிகழ்விலே ஈடுபட்டு இந்த கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல இறைவன் ஆசிகளை வழங்குவார் என வாழ்த்தினை தெரிவித்திருந்தார் அதிபர் பரமேஸ்வரன் அவர்கள். எனவே அதிபர் அவர்களுக்கு இந்து இளைஞர் மாமன்றம் சார்பாக இனிய நன்றிகளை அன்போடு தெரிவித்துக் கொள்ள வேண்டும். நேரடியாக வந்து வாழ்த்தினை தெரிவித்த அதிபர் அவர்களுக்கும் அதே போல கௌசிக் கௌசிக் ஹார்ட்வேர் உரிமையாளர் திரு கௌசிக் அவர்களுக்கும் எங்கள் ஜெயக்குமார் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.
உண்மையிலே எங்களுடைய சென்ட் ஜோசப் கல்லூரியினுடைய கௌரவத்துக்குரிய முதல்வர் திரு என் பரமேஸ்வரன் அவர்கள் வருகை தந்து எண்ணெய் காப்பு நிகழ்வில் பங்கெடுத்திருந்தார்கள். அவர் தங்களது வாழ்த்து செய்தி கூறியிருந்தார்கள். எலன் இங்கு வருகை தந்த அத்தனை பக்தர்களுக்கும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். இந்த உன்னதமான கைங்கரியம் இந்த அளவு சிறப்பாக அமைந்ததற்கு அதுக்கு உழைத்த அத்தனை உள்ளங்களுக்கும் தனது வாழ்த்துரையை தெரிவித்திருந்தார்கள். அதே போன்று மஸ்கெலியா கௌசி ஹார்ட்வேர் உரிமையாளர் திரு திருஅண்ணன் அவர்கள் வருகை தந்திருந்தார்கள். அவர்களும் தங்களது வாழ்த்துக்களை பரிமாறியிருந்தார்கள். அவர்கள் இருவருக்கும் இந்த வேளையில் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து இன்னும் சற்று வேளையில் நாங்கள் நேரடியாக முகநூல் பக்கத்துக்கு செல்ல இருக்கின்றோம், பேஸ்புக் லைவ். எனவே இந்த சந்தர்ப்பத்தில் இன்னும் சற்று நேரத்தில் நாங்கள் எங்களுடைய பத்து நிமிஷத்தில் நேரத்தை நீடித்து நீடித்து எங்களுடைய அடியார்களுடைய மனதை புரிந்து கொண்டு நேரத்தை நீடித்துக் கொண்டிருக்கின்றார் எங்களுடைய அமைப்பு குழுவினுடைய தலைவர், அங்கு பணிபுரிகின்ற எங்களுடைய உறுப்பினர்கள்.
அதுதான் நிர்வாக திறமை என்று சொல்வார்கள். அதாவது நிர்வாகம் வந்து ஒரு தலைவர் நினைச்சா நீங்க ரெண்டு மணிக்கு முடிக்கலாம், நாலு மணிக்கு முடிக்கணும், அஞ்சு மணிக்கு முடிக்கணும், ஆர்டர் போடலாம்.
நிச்சயமாக
ஆனா அதுவல்ல நிர்வாகம். அதாவது மக்களுடைய இதை புரிந்து கொண்டு எத்தனை அடியார்கள் இங்கே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள், அத்தனை அடியார்களும் வெறுங்கையோடு செல்லக்கூடாது, அவர்கள் அனைவருமே எண்ணெய் காப்பிலே ஈடுபட வேண்டும் என்ற உயரிய சிந்தனையோடு இன்னும் பத்து நிமிடங்களை உங்களுக்காக வழங்கியிருக்கிறார்கள். உண்மையிலேயே அந்த ஆலய அந்த நிர்வாக குழுவினர்களுக்கும் எங்களுடைய நன்றிகள் ஜெயக்குமார்.
நிச்சயமாக எலன், அதாவது தற்பொழுது நாங்கள் பார்க்கும்போது நாங்கள் நேரடியாக இந்த சற்று நேரத்தில் நான் பார்த்தேன், மிக தொலைவிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இங்கு நேரமாகி வந்தாலும் கூட அவர்கள் அவருடைய பயணம் அதிகாலையில் அமைந்திருக்கலாம். எனவே பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் பல்வேறு பொது வாகனங்களை பயன்படுத்தி பொது போக்குவரத்துக்களை பயன்படுத்தி தான் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்குரிய சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆலய நிர்வாக குழுவினருடைய ஒரு எண்ணமாக இருக்கிறது. எனவே அந்த உயரிய எண்ணத்தை நாங்களும் வாழ்த்துகின்றோம். எனவே இன்னும் பத்து நிமிடத்தை மேலதிகமாக நீடித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி இப்பொழுது உங்களுக்கு.
அதே வேளையிலே மறுபுறம் எங்களுடைய